வணக்கம் நண்பர்களே, காரப்பட்டாணி வந்து எண்ணெயில் வந்து எப்படி பொரித்து எடுக்கிறாங்கன்னு நம்ம பார்க்க போகிறோம். கடைங்கள்லாம் பார்த்திங்கன்னா உப்பு காரம் போட்டுது இல்லைங்களா காரப்பட்டாணி, அந்த காரப்பட்டாணி தான் வந்து செய்கிறாங்க. பட்டாணியை வந்து தண்ணியில் வந்து நல்லா ஊற வச்சுக்கிறாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக வந்து தண்ணியில் வந்து ஊற வச்சுருவாங்க. குறைஞ்சது ஒரு பத்து மணி நேரத்துக்குனா தண்ணியில் வந்து ஊற வச்சுருவாங்க. ஊறினா தான் வந்து பட்டாணி வந்து சீக்கிரமாக வெந்து வரும். அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா பொற பொறன்னு இருக்கும். அது வந்து இப்போ வந்து எப்படி செய்கிறாங்கன்னு நீங்களே பாருங்கள். நம்ம வீட்லேயும் வந்து செஞ்சு சாப்பிடலாம். இந்த பட்டாணியை வந்து நீங்கள் எடுத்துங்க. எடுத்து வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வந்து நீங்கள் தண்ணியில் வந்து ஊற வச்சுக்கணும். நல்லா ஊறினா தான் வந்து பட்டாணி வந்து நல்லா வெந்து வரும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக பொரிஞ்சிருக்கும். இதுக்கு வந்து என்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா சால்ட்டு, உப்பு, மிளகாய் தூள் தாங்க. தேவைக்கு வந்து உப் பூண்டு போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டை வந்து நல்லா தட்டி போட்டு எண்ணெயில் வந்து பொரித்து எடுத்துக்கணுங்க. அதுதாங்க இதுக்கு வேலை. இது வந்து எப்படி வெந்து வரும் நம்ம பார்க்குறோன்னா, இதை வந்து போட்டு விட்டு போயிடுவாங்க. கடைசியாக பாருங்கள், இந்த மாதிரி வெடித்து வரும். அப்போ தான் வந்து பட்டாணி வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சின்னு நம்மளுக்கு தெரியும். பக்கத்துலலாம் நிற்க முடியாது. நீங்கள் வீட்டில் செய்ய பார்த்து சட்டியில் வந்து எண்ணெயை வந்து கம்மியாக வச்சிங்க. நல்ல எண்ணெய் வந்து ஹீட்டில் இருக்கணும். அப்போ தான் வந்து சீக்கிரமாக பொரிஞ்சு வரும். நம்ம சேனலை வந்து இப்போ தான் புதுசாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பட்டாணி வந்து இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. பக்கத்தில் சுத்தமாக நிற்கவே முடியாது. மூஞ்செல்லாம் வாரி அடிக்கும், வெடிக்கும். அப்படியே வெடித்தா தான் வந்து பட்டாணி வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், பொற பொறன்னு இருக்கும். இதில் எந்த அளவுக்கு நீங்கள் உப்பு மிளகாய் தூளும் அதிகமாக போடுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். இது வந்து நிறைய குழந்தைங்க யார் வேணால் விரும்பி சாப்பிடுவாங்க. கடையில் வந்து ஒரு கிலோ பாக்கெட்டாக கடையில் கிடைக்கும். இது வந்து எப்படி செய்யறது நம்ம வீட்டிலே வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. தண்ணியில் மட்டும் குறைஞ்சது ஒரு பத்து பன்னெண்டு மணி நேரத்துக்கு வந்து தண்ணியில் வந்து ஊறணுங்க.